தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே. ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் சுவாமி.
ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
தேவாதி தேவனும் ராஜாதி ராஜனும் சர்வ வல்லமையும் ஆகின்ற கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
மகா மகா கிருபையும் இரக்கமுள்ள தேவாதி தேவனே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஏற்றும் ஏற்றும் மாறாத எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எங்களை அதிகம் அதிகமாய் அன்பு செய்கின்ற நல்ல ஆண்டவரே, இதோ இந்த வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபைதான் ஆண்டவரே. நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, இறை வார்த்தையை பறைசாற்ற உம் பாதத்திலே நிற்கின்ற என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
Amen.
Amen, Amen.
Amen. Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக காண்கின்ற இறைவன் நீர் என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
தொடக்க காலத்திலே ஆபிரகாமின் மனைவி சாராய் கருவுற இயலாதிருந்த நிலையில் அவளுடைய பணிப்பெண்ணான ஆகார் ஆபிரகாம் மூலமாக கருவுற்றார். இதனால் ஆகார் சாராவை ஏளனமாக பார்க்க தொடங்கினாள். சாராவோ ஆகார் மீது கோபம் கொண்டு அவளை துன்புறுத்த தொடங்கினார். அதை தாங்க முடியாமல் ஆகார் பாலை நிலத்துக்கு தப்பி ஓடினார். அங்கே ஆண்டவரின் தூதர் ஆகாரை கண்டார். அவரிடத்திலே ஆண்டவர் ஆகாருக்கு செய்யவிருப்பதையெல்லாம் அவர் சொன்னார். வாசியுங்கள், தொடக்க நூல் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை.
அப்பொழுது என்னை காண்பவரை நானும் இங்கே கண்டேன் அல்லவா என்று அவள் சொல்லி தன்னுடன் பேசிய ஆண்டவரை காண்கின்ற இறைவன் நீர் என்று பெயரிட்டழைத்தாள்.
Praise the Lord.
Praise the Lord.
ஆகார் தன்னந்தனியாக தலைவியின் வீட்டிலிருந்து தப்பி ஓடிய போது அவர் உள்ள குமுறலுடன் கதறினார். என்ன செய்வதென்று அவளுக்கு தெரியவில்லை. எங்கே போவதென்று அவளுக்கு புரியவில்லை. வயிற்றிலே வளரும் குழந்தைக்கு என்னாகும் என்று அவளுக்கு தெரியவில்லை. அவர் ஆண்டவரை நோக்கி கதறினார். ஆண்டவர் ஒரு தூதரை அனுப்பி அவரோடு பேசினார். தன்னோடு பேசிய ஆண்டவருக்கு ஆகார் காண்கின்ற இறைவன் நீர் என்று சொல்லி பெயரிட்டழைத்தார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் காண்கின்ற இறைவன். ஆம், நம் ஆண்டவர் காண்கின்ற இறைவனாக இருக்கிறார். உங்கள் கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கின்றார், உள்ள குமுறலை அவர் அறிகின்றார். உங்கள் கூக்குரலுக்கு செவி கொடுத்து உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய தேவனாக அவர் இருக்கிறார். உங்கள் தேவைகளையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நோய் நொடிகளையும் அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். எல்லாருடைய துன்பத்தையும் வேதனையையும் கண்ணீரையும் அவர் காண்கின்ற இறைவனாக இருந்தாலும் மிகவும் முக்கியமாக விதவைகள், அனாதைகள், அகதிகள், ஒடுக்கப்பட்டவர்கள், சமுதாயத்திலே புறம் தள்ளப்பட்டவர்கள் மீது அவர் மிகுந்த அன்பும் அக்கறையும் உள்ளவராக இருக்கிறார். அவர்களது மன்றாட்டை கேட்க, அவர்களது கண்ணீரை துடைக்க, அவர்களுக்கு பதில் கொடுக்க அவர் உடனே இறங்கி வருகிறார். பிரியமானவர்களே, உங்களில் எத்தனையோ பேர் கண்ணீரோடும் உள்ள குமுறலோடும் இங்கே இருக்கலாம். எனக்கு ஒரு விடுதலை இல்லையா என சொல்லி ஏங்கி தவிக்கலாம். அன்று ஆகாரின் கண்ணீரை கண்டு அவளுடைய கண்ணீரை துடைத்து அவளுக்கு பதில் தந்த தேவன் உங்கள் கண்ணீரையும் காண்கின்றார். உங்கள் உள்ள குமுறலையும் அவர் அறிகின்றார். உங்கள் மன்றாட்டுக்கும் நிச்சயம் நிச்சயமாக பதில் கொடுப்பார். எனக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி கலங்க வேண்டாம். எல்லாம் வல்ல கடவுள், எல்லாவற்றையும் காண்கின்றவர் நம்மோடு இருக்கிறார். அன்று எகிப்திலே இஸ்ராயேல் மக்கள் துன்புறுத்தப்பட்ட போது, என் மக்களின் துன்பத்தை என் கண்ணால் கண்டேன், அவர்களின் கதறலை என் காதால் கேட்டேன், அவர்களின் துன்பத்தை என் உள்ளத்தால் அறிகின்றேன், இறங்கி வந்து அவர்களை விடுதலை செய்வேன் என்று சொன்ன யாவே ஆண்டவர் நம் ஆண்டவர். அவர் இன்றும் நம்மோடுதான் இருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இவை அனைத்தையும் என் கைகளே உண்டாக்கின, இவை யாவும் என்னால் உருவாகின என்கிறார் ஆண்டவர். எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன்.
Praise the Lord.
Praise the Lord.
இம்மண்ணகம் முழுவதுமே நம் ஆண்டவரால் உண்டாயின. இவை யாவும் அவருடைய கைகளால் உருவாயின என்பதை நாம் ஒவ்வொருவருமே அறிந்திருக்கிறோம். ஒன்றுமில்லாமையிலிருந்து நம் ஆண்டவர் எல்லாவற்றையும் உண்டாக்கியவர். அவருடைய கண்களுக்கு மறைவாய் இருப்பது ஒன்றுமே இல்லை. தாய் வயிற்றில் உருவாகும் முன்பே நம்மை அறிந்திருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு அஞ்சுபவரையும் உள்ளம் வருந்துபவரையும் நம் ஆண்டவர் கனிவுள்ள தேவன் கண்ணோக்குகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து உங்கள் உள்ளம் கடினப்பட்டு கிடக்கின்றதா? உங்கள் உள்ளம் உடைபடட்டும், உங்கள் உள்ளம் நொறுக்கப்படட்டும். ஆண்டவருடைய கனிவான பார்வை உங்கள் மேல் விழ தடையாக இருக்கக்கூடிய உங்களுடைய பாவங்களையும் பாவ பழக்க வழக்கங்களையும் வேரோடு பிடுங்கி எறியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தெய்வ பயத்தோடு செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டு இயேசுவிடத்திலே ஓடி வாருங்கள். பாவம் செய்த தாவீதையும் பேதுருவையும் சக்கேயுவையும் விபச்சாரத்திலே கையும் களவுமாக சிக்கிய பெண்ணையும் கனிவோடு கண்ணோக்கியவர் உங்களை விட்டு விடுவாரா? அவர்கள் பாவம் செய்த பிறகு ஆண்டவருடைய சமூகத்திலே நின்று பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டார்கள், புது வாழ்வையும் பெற்றுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, உங்களது பாவம் எப்படிப்பட்டதாய் இருந்தாலும் சரி, உங்களது உள்ளம் எப்படி உடைந்திருந்தாலும் சரி, ஆண்டவரிடத்திலே வாருங்கள். எல்லாவற்றையும் காண்கின்றவர் உங்களையும் கண்டுகொண்டுதான் இருக்கிறார். உடைந்த உங்கள் உள்ளத்தை அவர் தேற்றுவார். உங்கள் பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்து புது வாழ்வை கொடுக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Sirach இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மனிதரின் கண்கள் கண்டுவிடுமோ என அவர்கள் அஞ்சுகிறார்கள். ஆண்டவரின் கண்கள் கதிரவனை விட பத்தாயிரம் மடங்கு ஒளி படைத்தவை. அவை மாந்தரின் வழிகளை எல்லாம் காண்கின்றன, மறைந்திருப்பவற்றை அறிகின்றன என்பதை அவர்கள் அறியார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் காண்கின்ற இறைவனாக இருக்கிறார். நாம் அமர்வதையும் எழுவதையும் படுப்பதையும் நடப்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். உங்களது சிந்தனை, சொல், செயல் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிபவர் அவர். அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. ஆண்டவருடைய கண்கள் கதிரவனை விட பத்தாயிரம் மடங்கு ஒளி படைத்தவை என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படி என்றால் அவருடைய கண்களுக்கு மறைவாய் இருப்பது ஒன்று இருக்கிறதா? இல்லை. ஆண்டவருடைய கண்கள் மாந்தரின் வழிகளையெல்லாம் காண்கின்றன, மறைந்திருப்பவற்றையெல்லாம் அறிகின்றன என்பதை அறியாத நீங்கள் யாரும் பார்க்கவில்லை என்று துணிகரமாய் பாவத்திற்கு மேல் பாவம் செய்யாதீர்கள். ஆண்டவருடைய கண்கள் உங்களை கண்டுகொண்டுதான் இருக்கின்றன என்பதை ஒரு நாளும் மறந்து போய்விடாதீர்கள். நீங்கள் செய்கின்ற உங்கள் ரகசிய பாவங்களை எல்லாம் ஆண்டவர் இன்னும் வெளிப்படுத்தவில்லை என்றால் அது உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்புதானே தவிர அதை அவர் அறியாமல் இல்லை. ஆகவே பிரியமானவர்களே, துணிகரமாய் பாவம் செய்வதை நிறுத்திவிட்டு ஆண்டவரிடத்திலே திரும்பி வாருங்கள், மனம் மாறுங்கள், பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். தாயின் கருவிலே நாங்கள் உருவாகும் முன்பே எங்களை அறிந்து கொண்ட நல்ல தகப்பனே, எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டிருக்கிற உம்முடைய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மறைவாய் இருப்பதையெல்லாம் அறியக்கூடிய கர்த்தாவே, நாங்கள் உமக்கு எதிராக செய்த எல்லா பாவங்களுக்காகவும் துணிகரமாய் செய்த எல்லா பாவங்களுக்காகவும் மனம் வருந்துகிறோம், மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை காண்கின்ற இறைவன் நீர் இருக்கிறீர் என்பதை அறிந்து அச்ச நடுக்கத்தோடும் தெய்வ பயத்தோடும் உம்முடைய வழிகளிலே நடந்து நீர் தரக்கூடிய மேலான ஆசிர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு வாழ எங்களை தகுதி உள்ளவர்களாக்கும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர், ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர், நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.